பக்கத்தில் உள்ள கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சிக்கன் குனியா காய்ச்சல். அதனால் வந்து கை கால் மூட்டு வலி, மூக்கில் வந்து ஒரு பிளாக்காக பிளாக் ராசஸ் மாதிரி இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தப்போ தான் பார்த்தேன், நிறைய பேர் நடக்க கூட ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வராங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உட்காராங்க போகிறாங்க. அந்த கிராமத்துலேருந்து ஒரே ஒருத்தவங்க வந்து என்னுடைய ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. அதாவது அவங்க வரும்போதே வந்து ரொம்ப ரெண்டு பேரும் கைத்தாங்களை தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. மெடிசன்ஸ் எடுத்து ரெண்டு மூணு நாள் செட்டில் ஆகிட்டு ஒரு நாலு நாள் கழித்து அவங்க நல்லாவே நடந்து வர்றாங்க. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் உங்கள் மெடிசன்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுது, நான் வந்து எங்கள் கிராமத்தில் எல்லாருக்குமே நான் போய் சொல்லியிருக்கேன், ஆனால் யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை பார்த்துக்குவோம், இந்த மெடிக்கல் இந்த இன்ஜெக்ஷனை போட்டுக்குவோம், மெடிக்கல் மருந்து எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர நான் நல்லா நடந்து போகிறத பார்த்து கூட வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வேதனைப்பட்டாங்க. அதேமாதிரி இன்னொருத்தவங்க வந்து அந்த த்ரோட் பெயின், இந்த வைரல் இன்ஃபெக்ஷனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமான த்ரோட் பெயின், பேசக்கூட முடியல, வந்து பேசுகிறது ரொம்ப சிரமப்பட்டார். அவரும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து ரெண்டு மூணு நாள் செட்டில் ஆகிட்டு திரும்ப அங்கே அவங்க ஒய்ஃப்ட்ட போய் சொல்கிறார், அவங்க ஒய்ஃப் கூட வரமாட்டேன்ட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டார், நான் என் ஒய்ஃப் வரவே மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இது என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதில் சில அலோபதி மருத்துவர்கள் உடனே ஹோமியோபதி மெடிசன்ஸில் ஸ்டெராய்டு கலக்கிறாங்க, அது கலக்கிறாங்க, இது கலக்கிறாங்கன்னு ஒரு, அதாவது ஹோமியோபதி மெடிசன்ஸுங்கிறது கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணி, கவர்மெண்ட் கா காலேஜ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ் இருக்குது, மெடிசன்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்டில் அப்ரூவ் பண்ணி தான் மெடிசன்ஸ் எல்லாமே வருது. ஆனால் அதை ஈஸியாக ஒரு மருத்துவர் வந்து ஸ்டெராய்டு கலக்கிறாங்க, அது இதுன்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்றாங்க, கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுத்துன்னு சொல்லி ஒரு பொருளை கிளப்பி விட்றாங்க. இது இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு கேம்ப் நடக்குது, ஒரு வெள்ளம் ரிலேட்டாக வெள்ளம் வெள்ளம் வருது, அதாவது ஒரு கிரா ஒரு வெள்ள பாதிப்பு வருது, அந்த இடத்துல ஒரு கேம்ப் நடக்குதுன்னா அங்கே ஹோமியோபதி கேம்ப் இருக்க மாட்டேங்குது. ரொம்ப வேதனை. நான் வந்து இந்த ஆட்சியை வந்து ரொம்ப நம்பினேன், நம்புகிறேன், இப்போவும் நம்புகிறேன், என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஆனால் வந்து ஒரு கேம்ப் இல்லை. அந்த கேம்பில் ஹோமியோபதி கேம்ப்புன்னு ஒன்று நடத்தினா மட்டும்தான் அப்போ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. நான் வந்து இதை வந்து ஒரு விளம்பரமாக நான் சொல்ல விரும்பலை. ஹோமியோபதி மெடிசன்ஸ்லேயும் நல்ல ஆக்ஷன் இருக்குது, அதை மக்கள் நிறைய பேர் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை நான் சொல்ல வரேன். நான் இது கவர்மெண்ட் நிறைய ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ ஒரு சில விஷயங்கள் சொன்னால் கூட அது தப்பாக போயிடும். அதாவது ஹோமியோபதி மெடிசன்ஸ்னால பெரிய வந்து ஒரு யாருக்கும் ப உடனே சடனாக ஒரு பாதிப்பு வந்துட போகிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன்லாம் ஹோமியோபதி மெடிசன்ஸில் கிடையாது. ஆக்ஷன் பண்ணால் நல்லபடியாக வேலை செய்யும், இல்லை பேசாமல் இருக்கும். அந்த மாதிரியான மெடிசன்ஸ் தான் ஹோமியோபதி மெடிசன்ஸ். அதை கூட ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்து யோசிக்கிறாங்க. எனக்கு சுகாதாரத்துறை அமைச்சருங்கிறது ஒரு நடுநிலையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அவர் வந்து ஒரு எந்த சாமா மருத்துவத்தையும் சாராத ஒரு மனிதர். அவர் வந்து வந்து இந்த மாதிரியான ஹோமியோபதி மெடிசன்ஸை நல்லாவே ஆதரிக்கலாம். இப்போ ஒரு அலோபதி மருத்துவராக இருந்தால் தான் அவர் வந்து ஆதரிக்கிறதுல வந்து கொஞ்சம் சங்கடம் இருக்கும். ஆனால் இவர் வந்து ஒரு நடுநிலையான ஒருத்தர். இவர் ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதம் எல்லா மருந்துகளையுமே ஆதரிக்கலாம். இப்போ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கனாவே ஒரு காமன் ஒரு ஒரு வரையறை பண்ணி இது மாதிரி இந்த ஹோமியோபதி மெடிசன்ஸ்லாம் யூஸ் பண்ணலான்னு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்து அனுப்பலாம். அனுப்பினா தான் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும். இதை நாங்களாக போய் எத்தனை பேருக்கு நம்ம சொல்ல முடியும்? பெரும்பாலான பேருக்கு சொல்ல முடியாது. போய் சொன்னால் அவங்க விளம்பரம் மாதிரி தான் பார்க்குறாங்க, இதை நம்ம ஏதோ பிஸ்னஸில் அவங்கள்ட்டேருந்து க பைசா பிடுங்குற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. தயவுசெய்து கவர்மெண்ட் தான் இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்.